இன்றைக்கி நண்டு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வாணலி அடுப்பில் வச்சு வாணலி நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போடணும். கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா ஒரு கையளவு கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்து நம்ம இதுக்குள்ளே போட்டுடணும். நல்லா கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம், ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுக்கணும். ஏன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, அதனால் ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். புளிப்புக்கு இது தான் நம்ம தக்காளி தான் போடுறோம். நல்லா பெரிய பழுத்த தக்காளியை உள்ளே போட்டு நல்லா வறுக்கணும். இது நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறோம் உள்ளக்கு. இல்லை குழம்புக்கு தேவையான மொத்த உப்பையும் இப்போவுமே போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு இப்போ போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். நம்ம உப்பு போட்டோம்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். அதனால் நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா மசிஞ்சு வந்துடும். மசிஞ்சு நல்லா மசிஞ்சு வந்துடும். இது இப்போ நம்ம வதக்கிட்டே உப்பு போட்டு வதக்கிறதுனால நல்லா மசிஞ்சு வந்துடும். மசிஞ்சு வந்தால் தான் அந்த நண்டு குழம்புக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த டைமில் ஒரு குட்டி ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு இதுக்குள்ளே நல்லா பெரிய ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்க்குறோம். நல்லா மல்லிப்பொடி சேர்த்து அதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறம், வறுத்து விட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவு வத்தல் பொடி சேர்க்க போகிறோம். நான் இப்போ குட்டி ஸ்பூனுக்கு ஒரு மூணு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்க்குறேன். அப்புறம் தேவைன்னா நான் அப்புறம் சேர்த்துப்பேன். மூணு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் இப்போ ஒரு அரை முறி தேங்காவை எடுத்து அது கூட பெ பெருஞ்சீரகம் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கிறேன். நல்லா அதை இந்த தக்காளி வ வச்சுருக்கோம்ல, வதக்கி வச்சுருக்க தக்காளிக்குள்ளே இந்த தேங்காவை போட்டு கொஞ்சம் வறுத்து விட்டுக்கிட்டு கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இதுக்கு இது அடி பிடிச்சிரும். அதுக்குள்ளே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். மிக்சி ஜாரையும் கொஞ்சம் அலசி உள்ள தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். இது நல்லா மசாலா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்க விட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகி வரும். கொதிச்சு கலர் சேஞ்ச் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொதிக்க விடுறோம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுல்ல, கொதிக்க ஆரம்பிச்சிரும். அந்த கொதி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்க இந்த டைமில் நம்ம நண்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை உள்ளக்க போட்டுக்கிறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இந்த டைமில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் இல்லைன்னா கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடியும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பும் போட்டுக்கலாம். இந்த டைமில் நல்லா கிளறி விட்டுக்கிட்டு கிளறி விட்டுக்கிட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுக்கிறோம். கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கும். ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா எண்ணெய் பிரிஞ்சு இப்படி தாங்க இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அந்த நண்டோட ஃப்ளேவர் குழம்புல இறங்கி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் கருவேப்பிலையை கிள்ளி உள்ளுக்கு போட்டுக்கிறோம். போட்டு சிம்மில் போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டுடணும். சிம்மில் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நண்டுலாம் நல்லா வெந்திருக்கும். ஆனாலும் கூட அந்த ஃப்ளேவருக்காக இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் போட்டு நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சிம்மில் போடும்போது இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியாகும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டோன்னா பாருங்கள் என்ன அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது நண்டு குழம்பு ரெடிங்க. சாப்பிட வேண்டியதான். இந்த நண்டு குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நண்டு குழம்பை இங்கே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். Thank you.